அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி கருவாடு வச்சு ஒரு புதுமையான தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம இந்த கருவாடு நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான டிஷ். ஆனால் வெகு சிலருக்கு இந்த வாடையை கண்டாலே ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கருவாடு பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த கருவாட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. புரதச்சத்துக்கள், அமினோ ஆசிட்ஸு, ஃபேட்டி ஆசிட்ஸு, அப்புறம் நிறைய கால்சியம் சத்து மற்ற மினரல் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருவாடு ரொம்பவே ஹார்ட்டுக்கு நல்லது. அம்மை நோய் வந்தவங்களுக்கு, பொண்ணுக்கு வீங்கி நோய் வந்தவங்களுக்கு, உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மூளை வளர்ச்சிக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, இந்த மாதிரி பல வகையில் இந்த கருவாடு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இன்றைக்கி வாங்க நம்ம கருவாடு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க ரெண்டு பேரையுமே சாப்பிட வைக்கிறதுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நெத்திலி கருவாடு தலையை நீக்கிட்டு சுத்தம் பண்ணி சுடுதண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த கருவாடை கொஞ்சமாக தொக்கு செய்ய போகிறோம்ல அந்த அளவு எண்ணெய் ஊற்றி அதிலேயே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு. இப்போ இந்த கருவாடு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுபடணும். ரெண்டு பேட்சாக போட்டு கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருவாடு நமக்கு மூளைக்கு ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டுது. மூளையில் சோர்வு ஏற்பட்டிருக்கவங்க, அதாவது ஒரு டிப்ரெஷனுக்கு போயிருக்கவங்களுக்கு கருவாடு டெய்லியுமே சாப்பிட்டிங்கன்னா ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். ஏசிய உணவுகள், ஏசிய நாடுகளில் இருக்கக்கூடிய உணவு பழக்கங்களில் இந்த கருவாடு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, கம்போடியா போன்ற நாடுகளில் சீன உணவுகளில் கூட இந்த கருவாடு முக்கிய இடம் பிடிச்சிருக்கு. இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய குழந்தைங்களுக்கு பொண்ணுக்கு வீங்கி, அம்மை போன்ற வைரஸ் தொற்றுக்கள் பரவுது. இந்த அம்மை நோய்க்கு கருவாடு அவசியமாக சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு கருவாடு அந்த ஸ்மெல் சுத்தமாகவே பழக்கம் இல்லாமல் இருக்கும், பிடிக்காமல் இருக்கும். அவங்களுக்கு இது கருவாடு தான் நம்ம சாப்பிட்றோன்றதே தெரியாத அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறது எப்படின்றதுக்காக தான் நான் இந்த ரெசிபி இன்றைக்கி போட்டிருக்கேன். அவசியம் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கருவாடை சுடுதண்ணியில் ரெண்டு தடவை கழுவிட்டு அதை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். அதே எண்ணெயிலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 6-7 பல்லு பூண்டை பொடி பொடியாக நறுக்கியோ தட்டியோ சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு பெரிய வெங்காயம் போட்டும் செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நோய் எதிர்ப்பாற்றலும் அதிகமாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 100 சின்ன வெங்காயத்தை உரித்து ரொம்ப மெலிசாக சீவி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்குங்க.
கருவாடு நிறைய எண்ணெயில் போட்டு வறுத்துட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும், வேறு எதுக்கும் அதை பயன்படுத்த முடியாது. அதனால் தொக்குக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருப்போங்க இல்லையா, அதிலேயே வறுத்துக்கோங்க பேட்ச் பேட்சாக போட்டு. வெங்காயம் பொன்னிறமான வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியுமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கருவாடை பொடி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது போல் பொடியாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சுருளை வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த புளி தண்ணியை இந்த தொக்கு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இது கூட நம்ம ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். காரம் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வரமிளகாய், சிவப்பு மிளகாயை வந்து விதை எடுத்துட்டு ஒரு 20 மிளகாய் போல் சுடுதண்ணி ஊற்றி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு அந்த பேஸ்ட்டு கூட அரைச்சி ஊற்றலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மலேசியா, சிங்கப்பூர் பகுதிகளில் சம்பல் இப்படி தான் செய்வாங்க. அந்த சம்பலுக்கு மிளகாய் பொடியை விட இது போல் மிளகாயை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்ப்பாங்க. விதை எடுத்துட்டதுனால அது காரம் கம்மியாக இருக்கும், அதே சமயத்தில் கலர் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி மிளகாய் பொடியே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போய் புளி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க நெத்திலி கருவாடு, பொரிச்ச நெத்திலி கருவாடை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இன்னுமே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். இல்லை ஒரு 2-3 நாள் ஸ்டோர் பண்ணோம்னா இது போல் ட்ரையாக நல்லா தொக்கு பதத்துக்கு செஞ்சு வச்சுக்கலாம். இதை இட்லி, தோசை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடலாம். அதே சமயத்தில் சோறு கூடவும் பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கருவாடு தான் சாப்பிட்றோன்ற இதே இல்லாமல் அந்த வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும், அது கூடவே சாப்பிட்டுடுவாங்க.
அம்மை நோய் வந்து முகத்தில் குழி குழியாக அம்மை தழும்பு இருக்கவங்க கூட வாரத்துக்கு ஒரு 2 முறை இந்த நெத்திலி கருவாடு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரை அனைவரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து Suvaiyum Nalamum Arivom வலையொலியை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Suvaiyum Nalamum Arivom சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு 2-3 நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.